வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் ஒரு லோன் வாங்கியிருக்கிறேன். இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சேலம் மாவட்டத்தில் இந்த ஒரு பேங்க் வாங்கியிருக்கிறோம். இந்த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் கட்டின பேமெண்ட்லாம் முன்னாடி முன்னாடியே கட்டிடுவேன். ஏன்னா நாலாம் தேதிக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம கட்டிடுவோம். அதனால வந்து கரெக்டாக கட்டிட்டு போயிட்டு இருந்தேன். திடீர்னு என்ன போச்சுன்னா இந்த மாதத்தில் எனக்கு கொஞ்சம் டைட் ஆயிருச்சு. அதனால இந்த பேமெண்ட் இன்னைக்கு ஒரு மாதம் பெண்டிங் ஆகட்டும், நம்ம அடுத்த மாதம் ஒட்டுக்காக கட்டிக்கலாம் அப்படின்னு தான் நான் பிளான் போட்டிருந்தேன். இப்போ என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எனக்கு அப்படி ஆகிப்போச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பே இந்த பேங்கு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பேமெண்ட் கட்டினாலும் ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு நாலஞ்சு கால் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக இந்த மாதம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு கால்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ நம்மளுக்கு கால் வந்துருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து இருக்குது, சென்னையிலேருந்து வந்துருக்குது, வெளியூர்லேருந்து வந்துட்டு இருக்குது, லோக்கல்லேருந்து வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கால்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதிக டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ டார்ச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம பணத்தை ரெடி பண்ண முடியாம சுச்சுவேஷன் கூட அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப டார்ச்சர் ஆகி போச்சு. என்னால் அவ்வளோ மைண்டு டிஸ்டர்ப்ஸ் ஆகி போச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஒரு காரியத்துக்கு போனால் கூட, ஒரு இளவுக்கு போனால் கூட அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் பேமெண்ட் எப்போ கட்டுவீங்க, பேமெண்ட் எப்போ கட்டுவீங்க. அது பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் முக்கியமாக பேசுகிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு ஜென்ஸ் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நிறைய டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பேங்கில் இவ்வளோ டார்ச்சர் வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. இவங்க வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் வரை ஞாயிற்றுக்கிழமை இவங்க பேங்கே லீவு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இவங்க பேங்க்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கு அவ்வளோ கால் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எதிர்த்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்துக்கிறாங்க. நான் அந்த பேமெண்ட் ரெண்டு பேமெண்ட் ஒட்டுக்காக கட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ திடீர்னு என்ன ஆச்சுன்னா, நீங்கள் எப்போ கட்டுவீங்க எப்போ கட்டுவீங்க, சரி அந்த மூணு நாளில் டைம் கொடு, முப்பதாம் தேதி நான் பேமெண்ட் கட்டுறேன் அப்படின்னு சொன்னால் முப்பதாம் தேதி நான் பேமெண்ட் கட்டி ஆகணும், நான் எப்படியா ரெடி பண்ணி ஆகணும். என்ன ஏன்னா என்னோட சுச்சுவேஷன் கஷ்டம் அப்படி இருக்குது. ஆனால் இவங்க பேசினெல்லாம் எப்படின்னா ஒவ்வொரு இந்த ஒரு மாதத்துக்கு என்னென்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்றதும் அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் இந்த கவர்மெண்ட் ஏற்றுக்கும் அப்படின்றத எனக்கு தெரியல. இது வந்து ஏற்றுக்கலினாலும் எனக்கு கவலை இல்லை. நான் அந்த பேமெண்ட் நான் கட்டி தான் ஆகணும், நான் வட்டி போட்டு தான் கட்டி ஆகணும். அது வந்து என்னோட பிரச்சனை அப்படியே இருக்குது. எனக்கு வேலையே கொஞ்சம் டிமாண்டு தான். அதனால் இவ்வளோ டார்ச்சர் கொடுப்பாங்களா அப்படின்னா ஒவ்வொரு பேங்க்காரங்களும் இந்த மாதிரி டார்ச்சர் கொடுப்பாங்கன்னா எனக்கு இப்போ தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் நான் ஏன்டா வாங்கினேன் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதே மாதிரி கிரெடிட் கார்டும் தயவுசெய்து யாரும் வாங்கிடாதீங்க. அதுலேயும் இவ்வளோ டார்ச்சர். ஒரு பேமெண்ட் கட்டலைன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு கால்ஸ் வரும். ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் சரி, எந்த கிழமை இருந்தாலும் சரி, நீங்கள் இளவுக்கு போனாலும் சரி, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த கால்ஸ் அதிகமாக வந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அது உங்களால் விட முடியாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே கால்ஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு கால் பண்ணுவாங்க, உங்கள் பையனுக்கு கால் பண்ணுவாங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, மாற்றி மாற்றி டார்ச்சர் கால் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சர் கொடுப்பாங்க. இன்றைக்கி நடந்த விஷயம் இப்படி நடந்திருக்குது. இந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த நடந்த கொடுமைக்கு எனக்கு நடந்திருக்குது, உங்களுக்கும் நடக்காத அளவுக்கு இந்த கடன் யாரும் வாங்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா இவனுங்க இந்த கடன் தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. இந்த வட்டி குட்டு மட்டி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேங்க் நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அதில் எவ்வளோ டார்ச்சர் இருக்குது அப்படின்றத இப்போ முழுசாக நீங்கள் தெரிஞ்சிங்க.
வாங்க, இந்த மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இருபத்தி ஏழாம் தேதி ஆயிடுச்சு.
சரி,
இப்போ வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் கட்டல. நாலாம் தேதி கட்ட வேண்டிய பேமெண்ட்டு.
அது வந்து ஒரு எத்தனை பேமெண்ட் பெண்டிங் இருக்குது?
ஆ, ஒரு பேமெண்ட்டு நீங்கள் பெண்டிங் பண்ணியிருக்கீங்க.
எத்தனை பேமெண்ட் பெண்டிங் ஆயிடுச்சு? ஒரு பேமெண்ட்டுக்கு இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி?
நாலா அதுதான் நாலாம் தேதி கட்ட வேண்டிய பேமெண்ட்டு இன்னும் நீங்கள் கட்டல.
அதுதான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன்ல.
சரிங்களா? எப்போ சார் கட்டுவீங்க? கட்டுறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்துட்டு இருங்க, நான் இருங்க, பத்தாம் தேதிக்குள்ளே கட்டணும், கட்டல.
எனக்கு மூணு நாள் ஆயிரும், மூணு நாள் ஆயிரும்.
அதுக்கு மேலே ஃபோன் பண்ணால் ஃபோனில் சரியாக இது பண்ணுறதில்ல
இதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி பேமெண்ட் எல்லாம் முன்னாடியே கட்டியிருக்கிறேனா?
சார். இதுக்கு முன்னாடியே நீங்கள் கட்டியிருக்கீங்களா கட்டலையா?
இதுக்கு பார்த்து நான் கேட்கறது கேள்வி, நான் கேட்ட கேள்விக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற பேமெண்ட்டு முன்னாடியே டேட்டு கட்டியிருக்கிறேன்னா பார்த்தீங்களா இல்லையா?
ம் ஆ சொல்லுங்கள்
முன்னாடியே கட்டியிருக்கிறேனா? இதுக்கு முன்னாடி பேமெண்ட்டு முன்னாடியே கட்டியிருக்கிறேன் தானே?
சார். இருங்க, உங்களுக்கு மொத்தம் எத்தனை வருஷம் போட்டு கொடுத்தது சொல்லுங்கள்.
ஆ, மூணு வருஷம் போட்டுக்கிறீங்க.
சரி, இதுக்கு முன்னாடி அது இப்போ வரைக்கும் எத்தனை வருஷம் க எத்தனை மாதம் கட்டியிருக்கீங்க சொல்லுங்கள்.
மூணு வருஷத்துக்கு எத்தனை வருஷம் நான் எத்தனை டைம் கட்டியிருக்கிறேன்? எத்தனை டைம் கட்டியிருக்கிறேன் சொல்லுங்க. கரெக்டாக எத்தனை டைம் கட்டியிருக்குன்னு சொல்லுங்கள்.
நீங்கள் கட்டியிருக்கீங்களா? அட்வான்ஸ் கட்டியிருக்கீங்களா? எத்தனை வாட்டி கட்டியிருக்கீங்க சொல்லுங்கள்.
எத்தனை டைம் கட்டியிருக்கேன்னு நீ சொல்லுங்க போகலாம், கணக்கு சொல்லுங்கள். எத்தனை நாள் கட்டியிருக்கீங்க?
நான் இப்போ கணக்கு சொல்கிறேன்னா நீங்கள் என்ன செய்றீங்க? இப்பயே கட்டியிருக்கீங்களா?
எத்தனை கட்டிக்க எத்தனை கட்டியிருக்குன்னு சொல்லுங்கள்.
இருங்க
எத்தனை கட்டியிருக்கிறேன்
இருங்க, அதாவது ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் கேட்டு நீங்கள் எத்தனை கட்டியிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ கட்டணும் எல்லாம் நான் சொல்கிறேன்.
அது சொல்லுங்க, சொல்லுங்கள்.
எனக்கு வந்துட்டு ஆஃபீஸ் சைடில் வந்து ஆதாரம் இருக்குது நீங்கள் கட்டணுங்கிறதுக்கு.
எத்தனை கட்டியிருக்கிறேன்?
நீங்கள் கட்டணும் சார். அதான் நீங்கள் கட்டியிருக்கீங்க.
எத்தனை கட்டியிருக்கிறேன் கேள்வி தான் எனக்கு.
இது சார் நீங்கள்
எத்தனை கட்டியிருக்கிறேன் கேள்வி தான் எனக்கு.
கட்டியிருக்கீங்க. நீங்கள் கட்ட வேண்டிய பேமெண்ட்டுக்கு நீங்கள் கட்டியிருக்கீங்க.
எத்தனை கட்டியிருக்கிறேன் தான் கேள்வி.
நீங்கள் கட்டலைன்னு நான் சொல்ல கிடையாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி கட்டலைன்னு நான் சொன்னேனா?
எத்தனை கட்டியிருக்கிறேன்? எத்தனை கட்டியிருக்கிறேன்?
நான் கேட்டு சொல்கிறேன். இருங்க, நீங்கள் எதுக்கு வந்துட்டு இதாகுதீங்க? நான் கேட்டு சொல்கிறேன்.
கட்டியிருக்க எத்தனை கேள்வி?
ஆ,
தற்போது பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். The number you have dialed is currently busy. Please try later. आपके द्वारा डायल किया गया नंबर अभी व्यस्त है। कृपया कुछ।
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் மேனேஜர் சார் பிஸியாக இருக்கார் லைனில். அவர் ஃபோன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்கன்ட்டு அவர்கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
ஆ,
சரிங்களா?
ஃபோன் பண்ணுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க
எத்தனை கட்டியிருக்கிறேன், எத்தனை பெண்டிங் இருக்குது, எல்லாமே எனக்கு ஒன்று.
சார். ஒரு மாதம் உங்களுக்கு பெண்டிங் இருக்குது, ஓகேங்களா?
ஆ, ஒரு மாதம் பெண்டிங்கு இவ்வளோ டார்ச்சர் கொடுத்தா ஞாயிற்றுக்கிழமை கூட இருக்கிறேன்.
ஒரு மாதம் உங்களுக்கு பெண்டிங் இருக்கு. நான் உங்களை டார்ச்சர்லாம் பண்ணலைங்க.
ஞாயிற்றுக்கிழமெலாம் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னது யார் சொன்னாங்க உங்களுக்கு?
ஹலோ சார், சார் இந்த தாமரை செல்வனுங்கிற கஸ்டமரு இன்னும் எத்தனை மா எத்தனை மாதம் நான் கட்டியிருக்கேன், இன்னும் எவ்வளோ மாதம் கட்டணும், எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு கேட்குறது கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா? அவர் வீடியோ எடுத்துக்கிட்டே எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி நான் வந்துட்டு அவருக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேனாமா.
இல்லை, அதுதான் சொ நம்ம சொன்னோம்னா அவர் நான் டார்ச்சர் கட்டியிருக்கேன், நான் எத்தனை கட்டியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுங்களான்னு கேட்குறேன்
எத்தனை கட்டி இருக்கிறதா கேள்வி எனதா? ஆமாம், டார்ச்சர் பண்ணால் ஞாயிற்றுக்கிழமை கூட கால் பண்ணுறீங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு என்ன வேலை? ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டியூட்டியா? ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு யாருக்கு கால் பண்ண சொல்கிறாங்களா?
சார். நீங்கள் அப்போ நாலாம் தேதி கட்ட வேண்டியதானே
கட்டியிருக்க கட்ட கட்டுறேன்னு சொன்னேன், நான் கட்டல சொல்ல. ஞாய ஞாயிற்றுக்கிழமை இது ஆ
சார்? நீங்கள் இவ்வளோ இவ்வளோ ரூல் பேசுறீங்கல்ல, நாலாம் தேதி கட்ட வேண்டியது பேமெண்ட்டு கட்டினீங்களா?
நானும் இது என்ன ஃபைன் இரு, அதுக்கு நான் ஃபைன் போட்டு கட்டுறேன்ல, நான் சும்மாவாக கட்டுறேன்?
ஏன் கட்டல? ஏன் கட்டல
அதுக்கு சும்மா வாங்குறீங்க?
சார்?
காசு காசு சும்மா வாங்குறீங்க?
உங்கள் ஃபை நீங்கள் ஃபைன் எனக்கு போட்டு நீங்கள் கட்டுங்க, கட்டாமல் போங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ அதுக்கு நீங்கள் ஃபைன் போட்டு தானே கட்டுறீங்க.
நாலாம் தேதி கட்ட வேண்டிய பேமெண்ட்டு ஏன் கட்டல?
நான் ஃபைன் போட்டு தானே கட்டுறேன்.
ரூல் பேசுறீங்கல்ல, ரூல் பேசுறீங்கல்ல
நான் ஃபைன் போட்டு தானே கட்டுறேன். சரி, நான் ரூல்ஸ் பேசுறேன். நான் ஃபைன் போட்டு தானே கட்டுறேன். சும்மா வாங்க எனக்கு
சார். உங்களுக்கு
நான் ஃபைன் போட்டு தான் கட்டுறேன்.
பதினஞ்சு டியூவில் சார், டியூ அமௌண்ட் தான் சார் நீங்கள் கட்டியிருக்கீங்க.
ஆ
முப்பத்தாறில் பதினஞ்சு மாதம் தான் கட்டியிருக்கீங்க. முப்பத்தாறு மாதத்தில் ஓகே.
பதினஞ்சு மாதம் கட்டிக்கிறீங்க. என்ன எத்தனை இருக்குது? முப்பத்தாறில் என்ன எத்தனை இருக்குது?
இன்னும் இருபத்தொன்று இருக்குது.
பதினஞ்சா? நல்லா கணக்கு பார்த்து சொல்லுங்க எனக்கு.
இன்னும் பதினாறு, முப்பத்தி ஆறு, முப்பது, இருபத்தி ஒன்று கரெக்டாக தான் சொல்கிறேன்.
ஆ இருபத்தி கட்டியிருக்கிறேண்ணா.
இருபத்தொரு மாதம் இருக்குது. ஒன்று இது பதினஞ்சு கட்டியிருக்கீங்க சார். இன்னும் பெண்டிங் இருபத்தி ஒரு மாதம் இருக்குது.
இருபத்தி ஒரு மாதம் இருக்குது. ஆமாம். ஆ சரி, இது ஒரு இந்த ஒரு பேமெண்ட்டுக்கு நீங்கள் டே நைட்டு பார்க்காம எத்த ஒரு நாளைக்கு எத்தனை கால்ஸ் வருது தெரியுமா?
சரிங்களா? ஆ ஓகே ஓகே. என் நம்பர்லேருந்து எத்தனை கால்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை உங்கள் நம்பர் அதான். ம் உங்கள் இல்லை இல்லை இதுக்கு இரப்பா உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் கால் பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
என் நம்பர்லேருந்து உங்களுக்கு எத்தனை கால்ஸ் வந்திருக்கு சொல்லுங்கள் சார். நீங்கள் கட் சார், நீங்கள் பணம் கட்டலைன்னா டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் பண்ண தான் செய்வாங்க.
இருக்கிறங்க, பணம் கட்டுறது ஓகே, அதுக்கு ஒருத்தர் இருங்க.
இது ஆர்பிஐ ரூலில் இருக்குது. சரிங்களா?
ஆ
ஆ உங்களுக்கு கால் பண்ணி பேமெண்ட் கட்ட சொல்கிற ரூலு ஆர்பிஐல இருக்கு.
எத்த என்னன்னைக்கு பால் கால் பண்ண சொல்லு சொல்லுங்கம்மா.
சரிங்களா?
என்னன்னைக்கு பண்ண சொல்கிறாங்க சொல்லுமா?
ஆ
ஆர்பிஐ ரூலில் என்னென்ன என்னன்னைக்கு பண்ணலாம் சொல்ல சொல்லுவாங்களா?
இல்லை என்ன
ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணலாம்னு சொல்லுவாங்களா?
சார், ஞாயிற்றுக்கிழமை ரூல்.
நான் கேட்ட ஆர்பிஐ ரூல் நீங்கள் தான் சொல்லுங்க ரூலு.
ஆமாம், நீங்கள் கேட்டதுக்கு தான் நான் இப்போ பதில் சொல்கிறேன்
ஆர்பிஐ ரூல் இல்லை இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ண பண்ண சொன்னாங்களா? ஆர்பிஐ ரூல் பற்றி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கட்ட சொல்லிக்கிறாங்களா? ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃபோன் சொல்லிக்கிறாங்களா? கஸ்டமருக்கு டார்ச்சர் சொல்லிக்கிறாங்களா ஞாயிற்றுக்கிழமை? அது பஸ் சொல்லுங்கள். ஆர்பிஐ ரூல் சொல்கிறீங்க. ஆர்பிஐ ரூல் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃபோன் பண்ண கட்ட சொன்னாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்கள்.
சார்.
இல்லை இல்லை ஏன்னா நான் கேட்குறேன். இல்லை நான் கேட்கல.
நீங்கள் ஆர்பிஐ ரூலை மதிக்கிறீங்களா சொல்லுங்கள்.
நீங்கள் ஆர்பிஐ ரூலில் வாங்க, உங்கள் ரூலுக்கு வாங்க.
சரி நீங்கள் சரி என் ரூலுக்கே வாங்க.
ஆர்பிஐ ரூல் உங்கள் ரூலுக்கு வாங்க.
நீங்கள் ஆர்பிஐல ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக சொல்கிறாங்கன்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் ஓகே. நீங்கள் நான் நீங்கள் நீங்கள் ஏன் ரூலை வந்துட்டு பிரேக் பண்ணீங்க?
ஆர்பிஐ ரூல் பொறுத்து ஞாயிற்றுக்கிழமை கா ஃபோன் கால் டார்ச்சர் பண்ணுவாங்களா?
நீங்கள் ரூலை பிரேக் ஏன் பண்ணீங்க? நீங்கள் ஏன் நாலாம் தேதி கட்ட வேண்டிய பேமெண்ட்டு கட்டல?
ஆ நான் பில்க்கு நான் ஃபைன் போட்டு கட்ட போகிறேன். நான் ஃபைன் போட்டு கட்ட போகிறேன்.
அப்போ கட்டுங்க. ஏன் கட்டல இன்னும்?
நான் இன்னும் கட்ட போகிறேன். நான் இப்போ இன்னும் இன்னும் கட்டுவேன்.
ஏன் கட்டல இன்னும்?
நான் கட்டுவேன்.
ஆ மூணு நாள் எத்தனை மூணு நாள் எத்தனை மூணு நாள் கொடுக்க முடியும்?
எனக்கு மூணு நாள் டைம் வேணும். நான் கட்ட போகிறேன், இன்னும் கட்ட போகிறேன். இப்போ நான் ஃபைன் போட்டு தானே இரு இருக்க நான் ஃபைன் போட்டு தான் கட்ட போகிறேன்.
எத்தனை மூணு நாள் கொடுக்க முடியும் சொல்லுங்க சார்.
சும்மா கொடுக்க போகிறேன். நான் காசு வட்டியோட போட்டு இரு.
உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே போட்டு தான் கொடுத்துருக்கு.
நான் வட்டியோட அசல் செக் போஸ்ட் நான் நான் ஃபைன் அதை நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
நீங்க செக் பவுன் சார்ஜஸ் பண்ணதுக்கு எல்லாமே ஃபைன் போட தான் செய்வாங்க. புரியுதுங்களா?
அது நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
அதான் எப்போ கட்டுவீங்க? எப்போ கட்டுவீங்க அது சொல்லுங்க.
கட்டுறேன்னு சொல்லிட்டேன். மூணு நாள் ஆயிரம் நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் அதை நான் கேள்வி கேட்கல.
மூணு நாள் சார், மூணு நாள் வரைக்கும்லாம் டைம் கொடுக்க மாட்டாங்க சார். எந்த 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 இதுலையுமே வந்துட்டு மூணு நாள் வரைக்கும்லாம் டைம் கொடுக்க மாட்டாங்க.
அப்போ டைம் கொடுக்குறேன். இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி, இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ பணம் இல்லை, இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? அது சொல்லு பார்க்கலாம்.
ரெடி பண்ணி கட்டுங்க.
ஆ?
ரெடி பண்ணி கட்டுங்க.
நான் ரெடி பண்ணி கட்டுவேன். அதான் டைம் ஆகும். நான் ரெடி பண்ணால் நாளைக்கு நான் ரெண்டு நாள் ஆகும் அப்படி தான் சொல்லுவேன்.
எப்போ?
ஓப்பன் சொல்லுவேன்.
ரெண்டு நாள் சார். இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு, மந்த் எண்டு ஆகுது, புரியுதுங்களா?
அதான் அப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? வந்து ரெண்டாவது எனக்கு தெரியும்.
நாலாம் தேதி கட்ட வேண்டிய பேமெண்ட்டு நீங்கள் வந்து பத்தாம் தேதிக்குள்ளே கட்டணும்
மண்டே இருந்தா நான் ரெண்டு பேமெண்ட்னா கூட நான் ஒட்டு கட்டுவேன். நான் ரெண்டு பேமெண்ட் கூட ஒட்டுக்கா கட்டுவேன். என்னோட இதுக்கு தான் நான் பண்ண பேமெண்ட்டுக்கு தான் கட்டுவேன்.
சார். நீங்கள் ரெண்டு பேமெண்ட் ஒட்டுக்கா கட்டுங்க, கட்டாம போங்க, நான் அதை பற்றி பேசல. நீங்கள் அட்வான்ஸ் இஎம்ஐ நீங்கள் எப்போ கட்டினாலும் அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இந்த மாதத்துக்கு உண்டான டியூ அமௌண்ட் மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், புரியுதுங்களா?
ம்
நீங்கள் ரெண்டு பேமெண்ட் கட்டுதான் கட்டுதாங்கிறீங்க. நீங்கள் ரெண்டு பேமெண்ட் எனக்கு கட்டவே வேணாம். எனக்கு இந்த மாதத்துக்கு பேமெண்ட் தான் நான் கட்ட சொல்கிறேன் உங்களை.
இந்த பேமெண்ட் இந்த மாதம் பேமெண்ட்டு ரெண்டு நாள் ஆகும் அது சொல்லி போடுறேன். ரெண்டு நாள் ஆகும் அது சொல்லிடுறேன். ரெண்டு நாள் ஆயிரும்.
ஓகே, இதே ஆதாரத்தோட தான் நீங்கள் பேசுறீங்க.
நான் தான் நான் ரெண்டு நாள் ஆயிரம் ரெண்டு நாள் ஆயிரும்.
மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்தேன்னா ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்தேன்னா மறுபடியும் இதை நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு நான் என்ன எந்த நம்பிக்கையில் போகுது?
ஆ இதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் டார்ச்சர் பண்ண மாட்டேன்னா என்ன நம்பிக்கை சொல்ல முடியும்?
இதுக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இதுக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை இல்லை, புரியுதுங்களா?
சொல்லு. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இந்த இத்தனை நாள் விட்ட ஞாயிற்றுக்கிழமை எத்தனை டார்ச்சர் கொடுத்துக்கிறீங்க? இதுக்கெல்லாம் யார் பதில் யார் சொல்லுவாங்க எனக்கு?
என்னங்க சார்?
ஞாயிற்றுக்கிழமை டார்ச்சர் கொடுத்துக்கிறீங்க, இதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க?
இதா போயிட்டாங்க சார். இந்தாங்க மேனேஜர் பேசுகிறாங்க.
ஆ நான் ரெண்டு நாளில் கட்டுறேன்னு சொல்லிட்டேன். அவுட் ஸ்பீக்கர் சொல்லுங்க.
எத்தனை ரெண்டு நாள் போகுதுங்க சார்?
இது இவ்வளவு பேசணும், எனக்கு ஒன்றும் புரியலைங்க. நம்ம கட்டிட்டு போனா நம்ம போயிட்டே இருக்கலாம். ஏன் இவ்வளவு பேசுங்க?
ஆ
எனக்கு இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு நாலாம் தேதி பவுன்ஸ் ஆனதுக்கு நம்ம எதுக்கு வர போறாங்க?
தெரியுங்க, நாலாம் தேதி ரூம் சாரி தெரியுது எனக்கு.
எதுக்கு இவ்வளவு பேசணும்?
இப்போ பேமெண்ட்டு கையில் இல்லை, இப்போ ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க எனக்கு.
இல்ல எத்தனை நாள் நீங்க கமிட்மெண்ட் நீங்களே சொல்லுங்களேன். இல்ல நீங்க நீங்க உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, பையன் கிட்ட எத்தனை கமிட்மெண்ட் கொடுத்துருக்கிறீங்க, அவன் எத்தனை நாள் உங்ககிட்ட வந்துட்டு போறான்?
ஏன்னா கமிட் பண்ணுற ஓகே. உங்களுக்கு இல்லை இல்லை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு ஏதோ சொல்லிக்கிறாங்களா?
இல்ல அவங்க நம்ம
இல்லை எத்தனை நாள் வந்தாங்க? இருங்க, எத்தனை நாள் வந்துக்கிறாங்க? இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்துருக்கிறேன். எத்தனை நாள் வந்துங்கன்னு எனக்கு சொல்லுமாலாம்.
போன் பண்றாரா இல்லைங்களா? உங்களுக்கு போன் பண்றாரா இல்லைங்களா?
ஃபோன் பண்ணுறது எத்தனை டைம் ஃபோன் பண்ணிக்கிறீங்க தெரியுமா?
ஒரு மேனேஜரா இருந்தா நான் சரி நீங்க சொல்றதா நீங்க தரணும், நானால கரெக்டா நான் கரெக்டா நம்ம அமௌண்ட் கையில வச்சு சொல்லணும்.
இல்லை இல்லை உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் கால் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் கால் பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
சார் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணுவாங்க தான் சார், அது ஆட்டோமேட்டிக் கால் சரியா? நீங்க போன் எடுக்கலனாலும் எடுத்தாலும் உங்களுக்கு கால் வரும் சரியா சார்?
ஆட்டோமேட்டிக் கால் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நல்ல ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கால் பண்ணுவாங்களா? ஆட்டோமேட்டிக் கால் தான் ஞாயிற்றுக்கிழமை கால் ஆகுமா?
ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா பண்ணுவாங்க, ஏன்னா நீங்க பண்ணல பேமெண்ட், அதனால கண்டிப்பா பண்ணுவாங்க தான்.
இல்லைங்க, பேமெண்ட் பண்ணல ஓகே, பேமெண்ட் பண்ணல ஓகே.
ஆமா, நீங்க பேமெண்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கால் வராது சார், சண்டேல கால் வராது சரியா?
இப்போ நான் பேமெண்ட்டுக்கு நான் ஃபைன் போட்டு கட்டினேன்னா இப்போ என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
சண்டே காலே வராது. நீங்க பேமெண்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கு சண்டே காலே வராது.
இல்லை இல்லை இதை நீங்கள் பண்ணவங்களுக்கு நான் என்ன பிடிச்சி திட்டணுமா? பண்ணவங்க கால் பண்ணவங்களை பிடிச்சி திட்டணுமா?
நீங்க பண்ணுங்க சார், பண்ணிட்டு திட்டுங்க சார், பண்ணிட்டு திட்டுங்க சார், பண்ணிட்டு பேசுங்க சார், பண்ணிட்டு பேசுங்க.
ஆ அதான் ரெண்டு நாள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி போகிறேன். ரெண்டு நாள் ஆயிரும் கால் பண்ணி உங்களுக்கு திட்டணும். உங்கள் நம்பர் எனக்கு கொடுத்துட்டு போங்க, நான் உங்களே திட்டுறேன்.
வாங்கிக்கிங்க, நம்பர் வாங்கிக்கிங்க சரியா? பேமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கால் வந்தா சொல்லுங்க சரியா?
ஆ ஆ ஓகே.
அப்ப பேமெண்ட் ரெண்டு நாள் கழிச்சு பத்து அப்புறம் நான் உங்களை திட்டுவாங்க சரிங்களா?
நாளைக்குலாம் இல்லை, ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டேன். நாளைக்குன்னு நான் உங்கள் இஷ்டத்துக்குலாம் டைம் கொடுக்க முடியாது. நான் கட்டிக்கிறத ஃபைன் போட்டு கட்டுறவன் நான், நீங்கள் கட்ட போகிறது கிடையாது.
உங்க இஷ்டத்துக்கு நாங்க டைம் கொடுக்க முடியாது சரியா? சரியா?
அமௌண்ட்டு கட்டுறவன் நான், நான் இல்லை.
நாலாம் தேதி கட்டுறேன்னா நம்ம சைன் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
நான் நான் தானே கட்ட போகிறேன், நீங்களா கட்ட போகிறீங்க?
இதுல ரூல்ஸ் பேச தேவையே இல்லையா?
என் பணத்தை நீங்கள் கட்ட போகிறீங்களா?
நீங்க பேமெண்ட் கட்டிட்டு போயிட்டா போயிட்டே இருக்கலாம். நீங்க இவ்வளவு ரூல்ஸ் பேசணும் எந்த அவசியமே இல்லையே.
அப்போ நீங்கள் இவ்வளோ ரூல்ஸ் நீங்கள் பேசுறீங்க ஏன்டா? ஏன்டா ரூல்ஸ் பேசுகிறப்ப என்ன சொன்னீங்கட்ட?
சார் நீங்கள் தான் நீங்கள் தான் முதல் ஆரம்பிச்சிங்க ரூல்ஸு அப்படின்ட்டு.
இல்லை ரூல்ஸ் பேசுறீங்கன்னு என்ன சொன்னீங்கட்ட? ஏதோ சொன்னீங்களா ஏதாச்சும்? ஏதோ சொன்னீங்களா ரூல்ஸ் பற்றி?
ஆ?
எந்த எந்த கஸ்டமருக்கு ரூல்ஸ் பற்றி சொல்லிக்கிறீங்களா? ஏதாச்சும் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்களா?
நம்ம லோன் வாங்கும் போது
ஏங்க லோன் வாங்குற ஓகே, லோன் வாங்குறப்ப என்ன சொல்லிக்கிறீங்க ஏன்டா? இது இல்லை லோன் வாங்க அந்த லோனுக்கு ரூல்ஸ் என்ன சொல்லிக்கிறீங்களா கஸ்டமருக்கு?
லோனை வாங்கிடுறோம். வாங்கினாலும் இந்த மாசம் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இதாகுது, இவ்வளவு
லோனுக்கு ரூல்ஸ்
ஏன் சார் உங்களுக்கு லோன் வாங்குறப்ப நாலாம் தேதி கட்டணும்னு யாரும் சொல்லுங்களா?
பேச வேண்டியது. இதுல பேச வேண்டியது இல்ல, பேமெண்ட் கட்டிட்டு போயிட்டே இருங்க, சரியா?
நான் பேமெண்ட் கட்டுறேன். நீங்கள் நீங்கள் அந்த ரூல்ஸ் பேசுகிறீங்க, அந்த ரூல்ஸுக்கு
சரியா? நான் இருபத்தி ஏழாம் தேதி நான் உட்காந்து மந்த் எண்ட்ல வந்து நான் ரூல்ஸ் எனக்கும் நீங்க பேமெண்ட் கட்டுங்க, பையன் போயிட்டே இருப்பாரு, ஓகேவா?
ஏ நான் பேமெண்ட் கட்டுறேன். நீங்கள் தானே ரூல்ஸ் சொன்னீங்க, நானா ரூல்ஸ் சொன்னேன்?
நீங்கள் தான் சார் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சீங்க.
நீங்க தான் சொன்னீங்க ரூல்ஸ்
ஆமாம், அப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சது யார்?
ரூல்ஸ் வந்து
நீங்கள் தான் ஆரம்பிச்சீங்க
ரூல்ஸ் பேசுனா கஸ்டமருக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் சொன்னீங்களா? ஏதாச்சும் கஸ்டமருக்கு சொன்னீங்களா?
பையன் சார் பேமெண்ட் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, வாங்கிடுவாரு, சரியா?
ஆ, ரெண்டு நாள் ஆயிரும். என்ன
சார். சொல்லுங்கள் சார். இந்த வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஆ சரி, ஓகேங்க சார். சரி, ஓகே சார். ரெண்டு நாள் சொல்லுங்க. இன்றைக்கி இருபத்தி ஏழாந்தேதி டேட்டு, ரெண்டு நாளில் இருபத்தி ஒன்பது.
நீங்களாம் கணக்கு ஆகி நாளைக்கு நாளானைக்கு தான். இருபத்தி ஏழா
அதுதாங்க சார், இன்றைக்கி இருபத்தி ஏழு, நீங்கள் ரெண்டு நாள் சொல்லியிருக்கீங்க.
இருபத்தி ஏழா இருபத்தெட்டு இருபத்தி மூணு முப்பதாம் தேதி பேமெண்ட் ஆயிரும்.
அது மூணு நாள் கணக்கு சார். நீங்கள் ரெண்டு நாள் சொன்னீங்க.
முப்பதாம் தேதி பேமெண்ட் ஆயிரும். முப்பதாம் தேதி காலையில் பேமெண்ட் ஆயிரும். அதே சொல்லி போகிறேன்.
காலைல எத்தனை மணிக்குள்ளே கட்டுவீங்க?
ஆ,
காலைல எத்தனை மணிக்குள்ளே கட்டுவீங்க
அதெல்லாம் நீங்கள் ஃபோனே பண்ணக்கூடாது. பேமெண்ட்டு நான் ஆன்லைனில் கட்டிடுவேன்.
சார்?
ஏன்னா இங்கே ஜிபேல பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஃபோனே பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் இது பண்ணாதீங்க.
உங்கள்கிட்ட நீங்கள் வேணால் ஆன்லைனில் பார்த்துங்க.
அதாவது ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லாதீங்க.
அது யார்
கட்டாத கஸ்டமருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுவோம், புரியுதுங்களா?
ஃபோன் பண்ணுவீங்க? நான் கட்டிட்டு அப்புறமேட்டு பேசிக்கலாம். முப்பதாம் தேதி ஆ நான் கட்டிட்டு பேசிக்கலாம்.
ஆ முதல் கட்டுங்க சார். கட்டிட்டு நீங்கள் பேசுங்க, ஓகேங்களா? ம் கட்டலைன்னா மீண்டும் நேரில் வருவேன்.
சரி போதும்.
அது நீங்கள் வந்துட்டு எதுவும் இது பண்ணக்கூடாது, சரிங்களா?
பேர் நாங்கள் ஐடி கார்டு கட்டுங்க. ஐடி கார்டு தட்டுங்க. சரி ஓகே, கிளம்புங்க.
முப்பதாந்தேதி நான் இப்போ கட்டலைன்னா நேரில் வரேன்.
சரி ஓகே, கிளம்புங்க, பார்த்துக்கலாம்.
ம்.